Welcome to five minute videos. இந்தியாவில் இருக்க கோஸ்ட் சிட்டிஸ், அதாவது மக்களால் கைவிடப்பட்ட நகரங்களை பற்றி தான் இந்த countdown வீடியோல பார்க்க போறோம். ஒரு நகரத்திலேயோ இல்ல ஒரு பகுதியிலேயோ வாழ்ந்து வர்ற மக்கள் இயற்கை பேரிடர், படையெடுப்பு, வாழ்வதற்கு தேவையான அடிப்படை பொருட்கள் கிடைக்காம போவது போன்ற சூழ்நிலைகள்ல அந்த பகுதியை விட்டுட்டு வேறு பகுதிகளுக்கு குடியேற ஆரம்பிப்பாங்க. அப்படி குடியேறும் சமயங்கள்ல அவங்க முன்னாடி வாழ்ந்த பகுதிகள் நாளடைவுல கோஸ்ட் சிட்டிஸ்னு அழைக்கப்படும். இந்த மாதிரியான கோஸ்ட் சிட்டிஸ் உலகம் பூராவும் இருக்கு. அந்த வகையில இந்தியாவில இருக்க சில கோஸ்ட் சிட்டிஸை பத்தி பார்க்கலாம். lakhpat, குஜராத். குஜராத்ல இருக்க lakhpat நகரம் இந்தியாவோட எல்லையில அமைஞ்சிருக்கு. பதினெட்டாம் நூற்றாண்டுல இந்த நகருக்கு பக்கத்துல சிந்து நதி ஓடிட்டு இருந்திருக்கு. இதனால இந்த நகரம் மிக குறைந்த காலத்துல மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அடைஞ்சது. சிந்து நதியின் மூலம் செய்யப்பட்ட வணிகத்தினால மட்டும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு லட்சம் கொரிஸ் வரைக்கும் இந்த நகரம் வருவாய் பெற்றுட்டு வந்திருக்கு. இதனாலதான் இந்த நகரத்துக்கு லாக்பாத்துங்கிற பெயர் வந்ததா கூட சொல்லப்படுது. ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டாம் ஆண்டு வரைக்கும் மிகச்சிறப்பான முறையில இயங்கிட்டு வந்திருக்கு இந்த நகரம். ஆயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் காரணமா பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கு. ஏன்னா ஆயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் காரணமா இந்த பகுதியின் இயற்கை அணையா செயல்பட்டுட்டு வந்த அல்லா பந்துங்கிற அணை உடைந்ததால இந்த நகரின் வழியா சென்றுட்டு இருந்த சிந்து நதி வேறொரு வழியில போக ஆரம்பிச்சது. இதனால மிகப்பெரிய அளவுல பாதிப்படைஞ்சது இந்த lakhpat நகரம். நிலநடுக்கம் ஏற்படுவதற்கு முன்பு வரைக்கும் இந்த நகரத்துல பதினைந்தாயிரம் பேர் வாழ்ந்து வந்திருக்காங்க. ஆனா நிலநடுக்கத்திற்கு பிறகு இங்கிருந்த மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா வெளியேற ஆரம்பிச்சாங்க. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி இந்த நகரத்துல வெறும் ஐநூத்தி அறுபத்தி ஆறு நபர்கள் மட்டுமே வாழ்ந்து வர்றாங்க. fatehpur sikri. புதுடெல்லிக்கும் ஆக்ராவுக்கும் நடுவுல அமைஞ்சிருக்கு இந்த fatehpur சிக்ரிங்கிற அழகிய நகரம். முகலாய பேரரசின் புகழ்பெற்ற அரசரான அக்பரால ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்னுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டுகளுக்குள்ள கட்டப்பட்டிருக்கு இந்த fatehpur sikri நகரம். இந்த நகரத்தை உலகின் அழகிய நகரமா அமைக்க முடிவு செஞ்ச அக்பர் அதன்படியே முகலாய கட்டிடக்கலையை அடிப்படையாக கொண்டு இந்த fatehpur சிக்ரின்ற அழகான நகரத்தை உருவாக்குனாரு. இந்த நகரம் கட்டி முடிக்கப்படும் காலகட்டத்துல அக்பர் முகலாய பேரரசோட தலைநகராவே இந்த நகரத்தை அறிவிக்க ஆசைப்பட்டிருக்காரு. ஆனா என்ன காரணமோ தெரியல, இந்த நகரத்தை அக்பர் பயன்பாட்டுக்கு கொண்டு வரவே இல்லை. இதற்கு பின்னாடி பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் இந்த நகரத்திற்கு தண்ணீர் கொண்டு வர வழி இல்லாததால தான் இந்த நகரம் கைவிடப்பட்டதா சொல்லப்படுது. யாரும் பயன்படுத்தாததால எந்தவித சேதமும் அடையாம இருக்க இந்த fatehpur sikri நகரத்தை வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சென்டரா யுனெஸ்கோ அறிவிச்சிருக்காங்க.
old goa. பதினைந்தாம் நூற்றாண்டுல பிஜப்பூர் சுல்தானால உருவாக்கப்பட்ட நகரம் தான் இந்த old goa. பிஜப்பூர் சுல்தான்களுக்கு பிறகு பதினெட்டாம் நூற்றாண்டுல இந்தியாவிற்கு வந்த போர்ச்சுகீசியர்கள் இந்த நகரத்தை கைப்பற்றினாங்க. இந்த old goa நகரத்தை போர்ச்சுகீசியர்கள் ஒரு தலைநகரமாவே பயன்படுத்தினாங்க. இதன் அருகிலேயே கடல் அமைஞ்சிருந்தது இவங்களுக்கு சாதகமா அமைஞ்சது. இதன் மூலமா பல இடங்களுக்கு வணிகம் மேற்கொள்ள அவங்களுக்கு வசதியா இருந்தது. இந்த காலகட்டத்துல பல பிரம்மாண்டமான தேவாலயங்களும் போர்ச்சுகீசியர்களால கட்டப்பட்டிருக்கு. பதினேழாம் நூற்றாண்டிலேயே சுமார் இரண்டு லட்சம் பேர் இந்த நகரத்துல வாழ்ந்திருக்காங்க. ஆனா பதினேழாம் நூற்றாண்டுல இங்க பரவிய மலேரியா மற்றும் காலரா போன்ற நோய்கள் மூலமா பல பேர் இங்க இறந்து போயிருக்காங்க. மீதி இருந்த பல ஆயிரம் பேர் தங்களோட உயிரை காப்பாற்றிக் கொள்ள இந்த நகரத்தை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா வெளியேற ஆரம்பிச்சாங்க. கடைசியா ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேர் இங்க வாழ்ந்து வந்திருக்காங்க. நாளடைவுல அவங்களும் வேறு இடங்களுக்கு சென்று விட்டதா சொல்லப்படுது. இங்க இருக்க பிரம்மாண்டமான தேவாலயங்களின் காரணமா இந்த old goa நகரத்தை யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிடேஜ் சென்டரா அறிவிச்சிருக்காங்க. ராஸ் தீவு, தெற்கு அந்தமான். பதினெட்டாம் நூற்றாண்டில் இறுதி பகுதியில பிரிட்டிஷ் அரசாங்கத்தால குடியிருப்புக்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த ராஸ் தீவு. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டுல அந்தமான் தீவுகளை சர்வே செஞ்ச ராஸ் அவர்களின் நினைவா இந்த தீவுக்கு அவரோட பெயரே வைக்கப்பட்டது. தொடர்ந்து ஏற்பட்ட நிலநடுக்கங்களின் காரணமா இந்த தீவை விட்டு வெளியேறும் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதன் பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மறுபடியும் இந்த தீவுல குடியேற ஆரம்பிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு இரண்டாம் உலக போர் சமயத்துல ஜப்பான் இந்த தீவை கைப்பற்றியதன் மூலமா அங்க இருந்த அனைவரும் வெளியேற்றப்பட்டாங்க. போர் முடிவடைந்த பிறகு இந்த தீவு மறுபடியும் பிரிட்டிஷ் கையிலையும் சுதந்திரம் அடைந்த பிறகு இந்தியா கிட்டையும் கைமாறி இருக்கு. ஆனா இந்த தீவுல யாருமே குடியமர்த்தப்படல. சில காலம் கழித்து இந்த தீவுல கப்பல் படையோட கட்டுப்பாட்டு மையம் ஒண்ணு அமைக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு இந்த தீவுல ஒரு மியூசியம் உருவாக்கப்பட்டு பொதுமக்கள் பார்வைக்காக இந்த தீவு திறந்து விடப்பட்டிருக்கு. dhanuskodi, தமிழ்நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் சுறுசுறுப்பா இயங்கிட்டு வந்த ஒரு கடற்கரை நகரம் தான் dhanuskodi. இங்கிருந்து இலங்கையோட தலைமன்னாருக்கு வெறும் இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தாங்கிறதால இந்த நகரத்திலிருந்து இலங்கைக்கு கப்பல் போக்குவரத்து நடைபெற்று வந்திருக்கு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட மிகப்பெரிய புயலின் காரணமா dhanuskodi பெரிய அளவுல பாதிக்கப்பட்டுச்சு. புயலினால் ஏற்பட்ட மிகப்பெரிய அலைகளின் காரணமா dhanuskodi பேசஞ்சர் ட்ரெயின்ல பயணம் செய்த நூற்றி பதினைந்து பேர் உட்பட சுமார் ஆயிரத்தி எட்நூறு பேர் இறந்து போனாங்க. நூற்றுக்கணக்கான மக்கள் தங்களோட உடைமைகள் எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு dhanuskodiயிலிருந்து வெளியேறி இருக்காங்க. அதன் பிறகு இந்த நகரம் கைவிடப்பட்ட நகரமா மாறிச்சு. இதன் பிறகு பல ஆண்டுகள் கழித்து சில மீனவ குடும்பங்கள் மீன்பிடி தொழிலை நம்பி இங்க வந்து குடியேறி இருக்காங்க. அரசாங்கமும் இந்த பகுதியை வாழ்வதற்கு தகுந்த மாதிரி மாற்ற முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு வெற்றி அடையும்னு தெரியல. இந்த countdownல சொல்லப்பட்டிருப்பதை தவிரவும் சின்ன சின்ன கிராமங்கள் மக்களால கைவிடப்பட்டிருக்கு. ஆனா அவையெல்லாம் வாழ்வதற்கான அடிப்படை ஆதாரங்கள் இல்லாததால மக்களால கைவிடப்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.